Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை இந்த eclipse இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் it's going to start. It's going to be one of the powerful eclipse that so far we have seen. So if you are at home, if you are doing Girivalam, wherever you are, light a lamp and meditate as long as you can and absorb the light in your heart. It's going to be very powerful transformation. Stay tuned for the blood moon updates. I'm waiting and I will be shooting somewhere in the countryside. I will be taking some photographs. I will share with you guys tomorrow. So, இன்று eclipse, அந்த eclipse நடக்க போகுது. இன்னும் 10 மினிட்ஸ் நடக்க போகுது. You'll able to see all this crazy blood moon. இதை நான் வந்து ஃபோட்டோ எடுத்து tomorrow I will share with you all. Stay tuned and sending all the blessings from Arunachala to everyone in this auspicious night during the eclipse. Try meditate, light a lamp and meditate for some time. And this is going to be very powerful if you are here doing Girivalam. So in 10 minutes it's starting, and then about 11 o'clock the totality of the eclipse can be seen. I'll be sharing live videos as well. From Arunachala, from Tiruvannamalai, it is so powerful to watch it and witness this. I have photographed before and I cannot wait to photograph tonight. Stay tuned, everyone. Om Namah Shivaya. Sending all the blessings from Arunachala, sending all the blessings from the light of Tiruvannamalai. Tonight it's going to be a crazy night. Stay tuned. So அன்பு நெஞ்சங்களே, இன்று இந்த சந்திர கிரகணம் நடக்க போகிறது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நடக்க போகுது, ஆரம்பிக்க போகுது. இந்த டைம்ல வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் மலை சுத்தினாலும் சரி, அந்த ஆரம்பிக்கிற டைம்ல ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானை நினைச்சு, உங்களுக்கு எந்த கடவுள் இஷ்டமோ யாரை நினைச்சாவது அந்த விளக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்து மெடிடேட் பண்ணுங்க. நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் வந்து அந்த ஷேடோலாம் வந்து அந்த ஒளியிலே போயிடும். Best you sit for some time and meditate. இந்த டைம்ல வந்து ரொம்ப மெடிடேட் பண்ணாக்கா நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய டார்க் ஃபோர்ஸஸ், இது எல்லாமே நம்மளை விட்டு விலகும். நம்ம உட்காந்து மெடிடேட் பண்ணாதான் வேற எந்த ஒரு விதமான செயல்கள் செய்யாம ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு எல்லாரும் மெடிடேட் பண்ணுங்க. நான் இங்கிருந்து எல்லாருக்கும் ப்ரே பண்ணிக்கிறேன். இப்பொழுது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அண்ணாமலையாரும் அந்த எக்லிப்ஸ் மூனும் it's getting ready. Can't wait to see this blood moon. So இந்த டோட்டல் எக்லிப்ஸை வந்து I will be taking photographs. இந்த ஃபோட்டோஸ்லாம் நாளைக்கு என்னுடைய பேஜில், இன்ஸ்டாகிராம்லேயும் இந்த ஃபேஸ்புக் பேஜ்லையும் ஷேர் பண்ணுறேன். It's like really really excited. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நான் ஒரு அந்த பிளட் மூன் ரைசிங் வந்து ஒரு எக்லிப்ஸை நான் வீடியோ பண்ணியிருந்தேன். It was so touching. I was amazing to watch it. இதெல்லாம் இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இதை வந்து நம்ம பயபக்தியாக, ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்டோடு நம்ம உட்காந்து மெடிடேட் பண்ணோம்னாக்கா, you'll able to see these energies falling from the moon, because அந்த மூன் லைட்லேருந்து வரக்கூடிய ஒரு சக்தி ரொம்ப பிரகாசமானது. அது எப்போ இந்த எக்லிப்ஸ் நடக்க போதோ, அந்த ஒளி வந்து பூமியில் விழாத இருக்கும்போது நெகட்டிவ் ஃபோர்ஸஸ்லாம் அதிகமாயிட்டு நம்மளுடைய தாட்ஸ் லெவலும் எல்லாமே டிக்ரீஸ் ஆகி நம்மளுடைய பாசிட்டிவ் தாட்ஸ்லாம் வந்து ரொம்ப டவுன் ஆகும். ஸோ அதனால தான் ஒரு விளக்கை ஏற்றி வச்சிட்டிங்கன்னா, it's best to use it coconut oil இல்லை கீ, ஏதாவது ஒரு ஆயிலை ஊற்றி ஒரு விளக்கு ஏற்றி அது முன்னாடி உட்காந்துருங்க. நல்லா அந்த கண்ணை கூட மூட தேவையில்ல, அந்த ஒளியை மட்டும் பார்த்துட்டே இருங்க. அந்த ஒளியை பார்க்க பார்க்க இந்த மூணில் நடக்கக்கூடிய இந்த எக்லிப்ஸ் ஆனது அதனுடைய தாக்கம் நம்ம மேலே படாது. ஏன்னா நம்மளும் இயற்கையும் வேற இல்லை, இயற்கையும் இறைவனும் வேற இல்லை. இந்த இயற்கையில் எது நடந்தாலும் அது வந்து டோட்டலாக நம்மளை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான டைம். ஸோ இயற்கையில் நம்முடைய மூதாதையர்கள்லாம் வந்து நமக்கு already they've given a guidance during this times. இந்த டைமில் சாப்பிடவே கூடாது சொல்லுவாங்க. ஸோ ஒன் டார்க்கான எனர்ஜி நம்ம இந்த பூமியில் படும்போது எந்த உணவு நம்ம சாப்பிட்டாலும் அது டைஜஷன் ஆகாது. அது வந்து தேவையில்லாத விளைவுகளை உடம்புல பண்ணும். அதனால இந்த டைமில் வந்து நம்ம உட்காந்து இறைவனை நினச்சி மெடிடேட் பண்ணோம்னாக்கா, நம்ம மேலே விழக்கூடிய அந்த டார்க்னஸ், அந்த டார்க், அந்த ஷேடோ நம்ம மேலே விழும்போது, இறைவன் நினைக்கும் போது அந்த ஷேடோ வந்து விலகி நம்ம மனசு வந்து ஒருநிலையாகி தெளிவடையக்கூடிய சக்தி வந்து நம்மளால் ஏற்படுத்திக்க முடியும். அதுக்கு நம்ம அமைதியாக உட்காந்து மெடிடேட் பண்ணணும். மெயினாக சொல்கிறேன், ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு உட்காந்துருங்க. எங்கேயா இருந்தாலும் மௌனமாக அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த ஈக்லிப்ஸோடைய அந்த ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த எனர்ஜி வந்து உங்களால் உணர முடியும். நம்ம உடலும் மனசும் அந்த சேஞ்சஸை வந்து உங்களால் உணர முடியும். அப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா தேவையில்லாத எண்ண அலைகள்லாம் வராது. மனம் வந்து அமைதியாக, அந்த நமக்குள்ள உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளி பெருக ஆரம்பிச்சிச்சுனாக்கா வெளியே இருக்கிற ஷேடோ வந்து எதுவுமே நம்மளை பண்ண முடியாது. ஸோ அதனால் do meditate. I will share you videos when these eclipse starting. I wish you all happy full moon, happy eclipse. Om Namah Shivaya.
Devotees are walking around the mountain on eclipse night. Om Namah Shivaya.